தமிழகத்தில் வரவிருக்கும் 2026 சட்டமன்ற தேர்தலை ஒட்டி முக்கிய கட்சிகள் அனைத்தும் தங்களின் பிரச்சாரங்களை முன்னெடுத்து வருகிறார்கள். இதில் திமுக சார்பில் ஓரணியில் தமிழ்நாடு என்ற பிரச்சாரம் மாநிலம் முழுவதும் நடைபெற்று வருகிறது. கடந்த 4 ஆண்டுகளில் திமுக அரசு செய்த சாதனைகளை மக்களிடம் எடுத்துச் சொல்லும் நோக்கத்தோடு புதிய உறுப்பினர் சேர்க்கையும் மேற்கொள்ளப்படுகிறது. இந்நிலையில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் பகுதியில் நடந்த பிரச்சார நிகழ்வில் திமுக MLA உதயசூரியன் கலந்து கொண்ட போது எதிர்பாராத சம்பவம் ஒன்று நடந்தது. அதாவது நிகழ்வின் போது அருகில் இருந்த இளைஞர் ஒருவர் இந்த பகுதியில் சாலைகள் சரியாக இல்லையே, சிரமமாக இருக்கிறது, அதை சரி செய்யாமல் பிரச்சார போஸ்டரை மட்டும் கொடுக்கிறீர்கள் என்று கேள்வி எழுப்பினார்கள். இதனை கேட்ட MLA Udayasuriyan கோபத்துடன் போடா என்று திட்டியதுடன் மரியாதையாக பேசு, இல்லைன்னா நடக்கிறதே வேற என கூறிய வீடியோ சமூக வலைதளங்களில் தீவிரமாக பரவி வருகிறது. இந்த வீடியோ மக்கள் மற்றும் எதிர்க்கட்சி வட்டாரங்களில் கடும் விமர்சனத்தை உருவாக்கி இருக்கிறது. இது குறித்து விளக்கம் அளித்த திமுக மூத்த தலைவர் TKS Elangovan, அந்த இளைஞர் திமுகவின் ஆதரவாளர் தான், அதனால் MLA உரிமையோடு பேசினார். இது பொதுமக்கள் முன் விவாதிக்க வேண்டிய விஷயம் அல்ல, தனிப்பட்ட முறையில் பேசி இருக்கலாம் என்று கூறினார். மாறாக பாஜக MLA Nainar Nagendran திமுக MLAவின் நடத்தை குறித்தும் கடும் விமர்சனங்களை எழுப்பியுள்ளார். மக்கள் வாக்களித்து வெற்றி கொடுத்த MLAவிடம் அவர்கள் வாழ்க்கையை பாதிக்கும் சாலை வசதி குறித்து கேட்பது தங்கள் உரிமை, அதற்காக திட்டுவது மிரட்டுவது மிகவும் கண்டிக்கத்தக்கது. இதுதான் திமுக அரசின் கட்சி குளம் மற்றும் கட்ட பஞ்சாயத்து போக்கு என்று அவர் ட்விட்டரில் கூறியுள்ளது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது. மேலும் வெற்று விளம்பரங்களை நம்பி மக்கள் ஏமாற மாட்டார்கள். ஏற்கனவே மக்கள் கேள்வி கேட்க தொடங்கிவிட்டார்கள். அதனால் திமுக தலைவர்கள் தங்களது நிதானத்தையும் மரியாதையும் இழந்து போயுள்ளார்கள். ஊழல் மற்றும் செயல் பற்றாக்குறை கொண்ட இந்த ஆட்சி இதுவே முடிவுக்கு சொல்லும் ஆரம்பமாக அமையும் என்று நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டினார். தற்போதைய சூழ்நிலையில் மக்கள் நேரில் கேள்விகளை எழுப்பும் எண்ணிக்கை அதிகரித்து வரும் நிலையில் அரசியல்வாதிகளின் பொறுப்புள்ள பதில்கள் பற்றிய தேவை பெரிதாக உருவாகியுள்ளது. தேர்தலுக்கு செல்லும் வழியில் இந்த சம்பவங்கள் கட்சிகளின் நம்பகத்தன்மையையும் அரசியல் கலாச்சாரத்திற்கும் சவால் விடுக்கும் வகையில் அமைந்துள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.